இலவச பயண அட்டையால் பேருந்து நிற்காமல் செல்கிறது. உயிரை பணயம் வைத்து படியில் தொங்கியபடி செல்லும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள். நடவடிக்கை எடுக்குமா அரசு? திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் அரசு மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் வேலங்குடி, கமலாபுரம், காட்டாத்துப்பாலம், கருப்பூர், சித்தனங்குடி, மூலங்குடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அப்பள்ளியில் பயின்று வருகின்றனர். பல்வேறு கிராம பகுதியிலிருந்து மாணவ மாணவிகள் வருவதால் தமிழக அரசு மாணவ மாணவிகள் இலவசமாக பயணம் செய்ய இலவச பேருந்து பயண அட்டை வழங்கியுள்ளது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதி வழியாக செல்லும் அரசு பேருந்துகள் மாணவ மாணவிகள் கூத்தாநல்லூர் பேருந்து நிறுத்தத்தில் நின்றால் பேருந்து நிற்காமல் செல்கிறது. காரணம் என்னவென்றால் மாணவ மாணவிகள் இலவச பயண அட்டையில் செல்வதால் அங்கு பேருந்து நிறுத்துவதில்லை என தொடர்ந்து மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வந்துள்ளனர். இந்த நிலையில் கூத்தாநல்லூர் பேருந்து நிறுத்தத்தில் மாணவ மாணவிகள் பேருந்துக்காக காத்திருந்தனர். அப்போது மன்னார்குடியிலிருந்து திருவாரூர் நோக்கி சென்ற பேருந்து நிற்காமல் சென்றுள்ளது. நீண்ட நேரமாக மாணவ மாணவிகள் காத்து கிடந்துள்ளனர். வெகு நேரமாகியும் அரசு பேருந்து ஒன்று மட்டும் நின்றது. எப்படியாவது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என மாணவ மாணவிகள் முண்டியெடுத்துக் கொண்டு பேருந்தில் ஏறினர். மேலும் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மாணவ மாணவிகள் படிக்கட்டிலேயே உயிரை பணயம் வைத்து தொங்கியபடி சென்றனர். இதனை அப்பகுதி மக்கள் வீடியோவாக எடுத்து இணையத்தில் பதிவிட்டுள்ளனர். இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் தனது பிள்ளைகள் நன்கு படித்து நல்ல வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு கனவு கண்டு பள்ளிக்கு அனுப்பி வைத்து காத்திருக்கும் பெற்றோர்கள் நன்கு படித்து சமுதாயத்தில் உயர் பதவியோடு வாழ வேண்டும் என்ற கனவோடு பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் ஆபத்தான முறையில் பயணம் செய்து கொண்டிருக்கும் நிலை உருவாகி வருகிறது. தமிழக அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து அனைத்து அரசு பேருந்துகளும் இந்த வழித்தடத்தில் நிற்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.